எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ரெசிபி பார்க்க போகிறோங்க. ஸ்வீட் ஆம்லா. பெரிய நெல்லிக்காயங்க வேக வச்சு நம்ம வந்து பாகில் வந்து குக் பண்ணி செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. வாங்க இந்த sweet aamla recipe எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்காக 1/4 கிலோ அளவுக்கு நம்ம வந்து பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கணும். இதில் வந்து மேல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு பகுதி அதே மாதிரி அடிபட்டு இருந்ததுன்னா அதையும் கழுவி கட் பண்ணி எடுத்துட்டுங்க. இதை வந்து நம்ம இட்லி குக்கரில் வச்சு கிட்டத்தட்ட 10 நிமிஷம் போல் நம்ம ஸ்டீம் குக் பண்ணி எடுத்துக்கணுங்க. நெல்லிக்காய் வந்து வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக இது மாதிரி பிரிக்கிறதுக்கு வரும். அது மாதிரி அதில் இருக்க சீடையும் நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். இதே முறையில் நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய எல்லா நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய விதைகளையும் எடுத்துகிட்டு தனியாக வச்சுக்கலாம். நம்ம 1/4 கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்துருக்கோங்க. அதனால் 300 கிராம் அளவுக்கு வந்து வெல்லம் வந்து எடுத்துருக்கோம். உங்களுக்கு இனிப்பு சுவையை வந்து கூட குறைய வேணும்னா உங்களுடைய இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த வெல்லத்தை கூட்டவோ குறைச்சிக்கவோ செஞ்சுக்கலாம். வெல்லத்தை ஒரு கடாயில் சேர்த்துட்டுங்க. அது கூடவே நம்ம வேக வச்சு விதை நீக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த நெல்லிக்காய் துண்டுகளையும் அதில் போட்டுங்க. ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கணும். அந்த சிம்மில் வந்து வெல்லம் வந்து உருகிங்க. நம்மளுடைய நெல்லிக்காய் வந்து அந்த வெள்ளைச்சாறில் வந்து நல்லா வந்து நமக்கு குக் ஆகணும். இது மாதிரி வந்து நமக்கு குக் ஆகும் பொழுது அந்த வெல்லத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜூசினஸ் எல்லாமே நமக்கு நெல்லிக்காயில் வந்து இறங்கி கிடைக்குங்க. நெல்லிக்காய் வந்து இந்த பாகில் வந்து குக்காக குக்காக அந்த பாகோட நிறமும் மாறும். அதே போல் நெல்லிக்காயோட நிறமுமே மாறுங்க. நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, காரம், சாட் மசாலா எல்லாமே சேர்க்க போகிறோம். நம்ம அப்பப்போ இந்த பாகுடைய பதத்தை வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. இந்த பாகுடைய பதம் வந்து ஒரு கம்பி பதம் வந்துருச்சுன்னா நம்ம வந்து இதை நிறுத்திடணும். பாருங்கள், நமக்கு கிட்டத்தட்ட பாகு பதம் வந்து வந்துருச்சுங்க. ஒரு கம்பி பதம் வந்திருக்கா அப்படின்னு வந்து செக் பண்ணிவிட்டு இது கூட வந்து நம்ம உப்பு, காரம் எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்க போகிறோம். நமக்கு வந்து இங்கே பாகு பதம் வந்து வந்துருச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னா 1/8 டீஸ்பூன் வந்து இதில் வந்து உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோங்க. அதே போல் காரம் வந்து சேர்த்துக்கிறோம். 1/8 டீஸ்பூன் வந்து சாட் மசாலாவும் சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது மாதிரி மிக்ஸ் பண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு இந்த நெல்லிக்காயை வந்து கம்ப்ளீட்டாக ஆற வச்சு எடுத்துக்கணுங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்க போகிறோம். இந்த நெல்லிக்காயை இது மாதிரி குக் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த பாகுலேருந்து நம்ம செப்பரேட்டாக எடுத்து வெயிலில் காய வச்சும் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லாட்டி இந்த ஜூஸோடையே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து இந்த நெல்லிக்காய் வந்து நல்லா வந்து ஆறி வந்து கிடச்சிருச்சு. நம்ம டெய்லி நெல்லிக்காய் ஒன்று சாப்பிடுவோமா அப்படின்னு கேட்டால் சாப்பிட மாட்டோம். ஆனால் இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா காலையில் நம்ம டிஃபன் சாப்பிடும் பொழுதே அது கூட 2 துண்டு நெல்லிக்காயை வந்து இந்த ஜூஸோட நல்லா மென்று சாப்பிட்டுட்டு போனோம்னா அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
விட்டமின் சி ரிச்சான இந்த ஸ்வீட் ஆம்லா ரெசிபியை நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள், சுவைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுவை பிடிக்குங்க. தினமும் நம்ம ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகங்க. உங்களுக்கு இந்த sweet aamla recipe பிடித்திருந்தால் Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கங்க.